என் குருநாதர் திருவடிகள் சரணம். வணக்கம், நான் இடிடி இந்துமதி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மறந்து போயிடுது அடிக்கடி. இடிடி சேனல் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், கற்றது கைமண் அளவுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கடுகு அளவு தான் நம்ம கற்றுக்கிட்டோன்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி உளுந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கடுகு கண்ணுக்கு தெரியாதுல்ல, அதனால் உளுந்து கண்ணுக்கு தெரியுதுங்களா உங்களுக்கு? கடுகு கடுகு அளவுன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இந்த யூடியூப்பில் கடல் மாதிரி நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாம் கொட்டி கிடக்கு. ஆனால் அதில் நான் பார்த்து என் கண்ணில் கொஞ்சம் கெட்ட விஷயங்களும் படும், நல்ல விஷயங்களும் படும். நான் பார்க்குறது நல்ல விஷயங்கள்லையே தேடி தேடி பார்ப்பேன். எனக்கு என்னை வளர்த்துக்க ஏதாவது நல்ல விஷயம் இருக்கான்னு பார்ப்பேன். அப்படி வந்து அப்படி தான் இந்த சுகரை குறைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் கற்றுக்கிட்டேன். இது நான் வந்து இந்த இந்த வீடியோ இது வந்து என்னோடய சேனல் மோட்டிவேஷன் சேனல் தான். அதாவது எதுக்கு மோட்டிவேஷன்னா, உங்களால் எல்லாம் முடியும், you can do அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடுறோம். இப்போ என்னென்னா, நான் கற்றுக்கிட்டது கடுகு அளவு, கடல் அளவு யூடியூப்பில் இருக்குது. கடுகு அளவு கற்றுக்கிட்டு அதை அந்த கடுகை பத்து பீஸ் வெட்டுனா அதில் ஒரு புள்ளி தான் உங்கள்கிட்ட ஒரு ஒரு நாள் வீடியோ போட முடியுது. அதுக்கு மேலே போட முடியாது. ஏன்னா உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எனக்கும் பேசுகிறதுக்கு அவ்வளோ விஷயம் இல்லை. இப்போ என்னென்னா, எண்ணெய் வலிச்சிட்டு இருக்க பார்த்தீங்களா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. இடையில அதையும் இதையும் சாப்பிட்டேன்னு சொல்கிறேன், என்னென்ன சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இப்போ என்னென்னா, நம்ம என்ன சொல்ல வந்தோம், யூடியூப்பில் வந்து நான் அவ்வளோ பெருசாக கற்றுக்கிட்டு அதுவே கடுகளவு தான். அதில் அந்த கடுகை பத்தாக பிரித்தோம்னா அதில் ஒரு புள்ளி அளவு தான். அதுதான் உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். அந்த புள்ளி அளவு வீடியோவே டவுன்லோடே ஆக மாட்டேங்குதுங்க. அப்போ என்ன பண்ணுறது? நம்ம சமைக்கிறது, ரசம் வைக்கிறது. ஐயோ இவர் கரெக்டாக ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்துடுறாரு, சத்தம் கேட்கும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. கரெக்டாக வந்து அந்த இருங்க கொஞ்சம் ஒரு செகண்டு. கடுகு அளவில் குட்டியாக ஒரே ஒரு புள்ளி அளவு நம்ம விஷயத்த சொல்கிறோம். வெளியில் சவுண்டு கேட்கும், நீங்கள் அதை கொஞ்சம் மைண்ட் பண்ணிக்காதீங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க. அவங்க பொழப்பு அவங்க பார்க்குறாங்க, என் பொழப்பு நான் பார்க்குறேன், நம்ம பொழப்பு நம்ம பார்க்கலாம். இப்போ என்னென்னா, அந்த க புள்ளி அளவு இருக்கிற வி விஷயத்தை நான் வந்து சொல்லி தர்றது வந்து எல்லா வித நோய்க்குமே உதவியாக இருக்கும்.
அது என்ன ஆகுதுன்னா, இப்போ அதை பார்த்துட்டு நம்ம சமைக்கிறது ரசத்தை போட்டுருங்க, ரசம் அப்படியே வரிசையாக போடுங்கன்னா அதெல்லாம் வேஸ்ட்டு, உங்களுக்கு டைம் ஆகும் வேஸ்ட்டு. ஏன்னா ரசம்லாம் உங்களுக்கு வைக்க தெரியாமையா? என்னை விட சூப்பராக சமைக்கிற மக்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க. நானே நிறைய பேர்த்த பார்த்து பொறாமப்படுவேன், அவ்வளோ அழகாக சமைப்பாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, அந்த மாதிரி நம்மளோட நோக்கம் வந்து சிறுதானியத்தை காட்டுறது தான். அப்படி பார்க்குறப்ப அந்த வெள்ளை சோறு பார்த்தீங்களா, அப்படியே நம்ம வெள்ளை சோறு அளவுக்கு இருக்குது. ஒரு கிலோ அரிசி எழுபது ரூபா. அந்த அரிசியில் சமைச்ச சாப்பாடு எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது இந்த தூய மல்லி அரிசி. அவங்க வந்து தூய மல்லி அரிசி நான் உங்களுக்கு வந்து கடைசியாக அடுத்த வீ முடிக்க போகிற வீடியோவில், சாரி முடிச்சிருவேன், இதில் காட்டுறேங்க, இருங்க உங்களுக்கு ஒரே நிமிஷம் நான் எடுத்து காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இதில் வந்து அவர்கிட்ட கேட்காம அவர் கடையை நான் சொல்ல விரும்பலை, அவர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன். அவர் தூய தெரியுதா உங்களுக்கு? எங்கே கேமரா இருக்குது? தூய மல்லி அறுபது ரூபா. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. இந்த அரிசி தான் இன்றைக்கி சமைச்சிருக்கேன். அரிசியை பாருங்களேன், அப்படியே அரிசி ஃபுல்லாக வந்து எனக்கு எல்லா அரிசியும் உங்கள்கிட்ட வரிசையாக காட்டணும்னு ஆசை. ஆனால் இப்போ என்னால் எப்படி காட்ட முடியும்? இங்கே பாருங்கள், ஐயோ எங்கே தே கேமராவில் தெரியும். அப்படியே சாதாரண அரிசி மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் இதோட சத்துக்கள் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி இதோட சத்துக்கள் ரொம்ப அதிகமாக நான் யூடியூப்பில் படிச்சிருக்கேன். அதை அதெல்லாம் வந்து ஒரு வீடியோவில் சொல்ல முடியல, அதனால தான் லேட் ஆயிரும் அது. அப்புறம் வந்து இப்போ என்னென்னா நம்மளுக்கு அதனால் இந்த சாப்பாடு இது என்ன வெறும் சாப்பாடு ரசத்தை காட்டியிருக்குது இது அப்படி நீங்கள் நினச்சிட்டு அதை ஒதுக்கிடாதீங்க. அப்புறம் கண்டிப்பாக பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி தான். இதில் சாப்பாடு நான் அதிகமாக வச்சுருக்கேன். ஏன்னா காலையில் நான் கொஞ்சம் சுண்டல் ஒரு செவ்வாழை ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு செவ்வாழை சாப்பிட்டேன். அப்போ பசி அதிகமாகிடுச்சு. அப்போ இது நான் நான் சாப்பிடுவாங்களா, நைட்டுக்கு என்ன ஆகும்னா அந்த பொரியலெல்லாம் மிச்சமாகும். அந்த பொரியல்லையே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் இருந்தால் அதை போட்டு பெரட்டி பொரியல் நிறையாவும் இதுவும் சாப்பிட்ருவேன். அதே மாதிரி அந்த சுண்டல் சாயந்தரம் நாலு மணி போ கொஞ்சம் பசி வர்றப்ப அந்த சுண்டல் போட்டு வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த காயை எடுத்து சும்மா சாப்பிட்டுக்குவேன். இப்போ பசிக்காது சொல்கிறேன், அப்படி ஒரு வேளை பசிச்சா சாப்பிட்டுக்கலாம் இதை. இன்னொன்று வந்துங்க, நம்ம தம்ப்நெயிலில் நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, முருங்காவை பார்த்து முருங்காவை தேடி எடுத்துகிட்டு வந்துடுறேன். முருங்காவை பார்த்து தானே நீங்கள் வந்து இது பண்ணீங்க, உள்ளே வந்திருப்பீங்க, என்னவா இந்த அக்கா முருங்காவை பற்றி சொல்ல போகுதுன்னு. பாக்யராஜ் சார் சொன்னது அந்த அந்த டாப்பிக்கே நான் வரல. ஆனால் நான் ஒரு டாபிக் சொல்கிறேன் கேளுங்க. நம்ம இப்போ இருக்கிற குழந்தைங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அம்மாங்களை. பிறந்ததுலேருந்து ஃபோன் கொடு, சாப்பிட மாட்டேன், தட்டி விட்றது. ரொம்ப சவுண்டு, யாருக்காவது ஃபோன் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அவங்க சவுண்டில் தலை பிச்சுக்குது, ஐயோ இப்படி எப்படி இருந்தேனா இப்படி. எங்கள் சித்திங்க என்னைய வந்து நான் நான் வந்து ஏதாவது எங்கள் அம்மா வளர்க்கல, எங்கள் சித்திங்க எங்கள் பெரியம்மா தான் வளர்த்தாங்க என்னைய. ஏன்னா எங்கள் அம்மா கொஞ்ச நாள் தான் வளர்த்தாங்க. அப்போ எங்கள் சித்தி நான் ஏதாவது குறும்பு பண்ணேன்னு வச்சுக்கோங்க, சும்மா சின்னதாக தண்ணி குடிக்கிறப்ப கொட்டிடுவேன், சொம்பை கீழே போட்டுருவேன். அதுக்கே என்னை தொட்டையை பிடிச்சி நல்லா துருகி விட்டுருவாங்க. அப்போல்லாம் வலிக்கும். எங்கள் சித்தியை நான் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், என்ன இப்படி அடிச்சிருச்சு அம்மா கிட்ட போகிறேன் போகிறேன்னு அழுவேங்க. ஆனால் எங்கள் சி சித்தி செஞ்சது அவ்வளோ கரெக்டான விஷயம். அடித்து பிள்ளைங்கள, அதாவது அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு என்னையெல்லாம் அடித்து வளர்த்தே நான் இந்த நிலமையில இருக்கேன் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அடித்து வளர்த்தாங்க. அது ரொம்பலாம் அடிக்க மாட்டாங்க, சும்மா ஒரு லைட்டாக ஒரு கில்லு வலிக்கிற மாதிரி இத்தனோடு கில்லு அவ்வளோதான் பண்ணுவாங்க. அப்போ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏ இன்றைக்கி வந்து ஒன்று நடந்ததுங்க. என் பிள்ளைய எந்திரி எந்திரி எந்திரிங்கிற எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவள் ஜிம்முக்கு வேறு போகணும் காலையில். அவளை பார்த்து தான் நானே எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பித்தேன். அவள் அவளுக்கு வந்து இப்போ இருந்தே நான் ஜிம்முக்கு போகிறேம்மான்ட்டு ரெண்டு குழந்தைங்களும் ஜிம்முக்கு போகிறாங்க. இப்போ வந்து போகலைங்க, தூங்கிட்டே இருக்கா ரெண்டு நாளாக. அப்புறம் எனக்கு வந்து என்ன பண்ண, நேற்றும் போய் கற்று கற்றுன்னு கத்தி புடலங்காவை எடுத்துகிட்டு போய் அடித்தேன். இனி முருங்கா முருங்காவை எடுத்து அடிக்கிறதுனா அடிக்கிறது இல்லை, சும்மா செல்லமா. அப்போ முருங்காவை எடுத்துகிட்டு போய், எங்கள் வீட்டில் ஒரு இது இருக்குது, என்னென்னா முருங்கால் அடித்தா வளர மாட்டோம் அப்படின்னு. எப்படி எழுப்பி எந்திரிக்கலைங்க, முருங்கால ஒரு அடி கொடுக்கட்டுமா வேண்டாமா அப்படின்னு பயந்து எந்திரிச்சிட்டா. ஏன் தெரியுங்களா, முருங்கால் அடித்தா நம்ம மறுபடியும் குட்டை, முதல்ல கொஞ்சம் குட்டைங்க அவ மறுபடியும் குட்டையாயிரும்னு அவளுக்கு ஒரு பயத்துலேயே எந்திரிச்சிட்டான். ஈஸியாக போச்சுங்களா, அடிக்கவும் இல்லை. அதே சமயம் அந்த முருங்காய் கதையை நாங்கள் முதல்ல இருந்தே நான் வந்து பழக்கப்படுத்தி வச்சுருக்கேன். முருங்கால அடிச்சேன்னு வச்சுக்கோ நீ குட்டையாயிடுவ அப்படின்னு சொல்லி சும்மா சொல்லி வச்சுருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னா பயத்தோடு எந்திரிச்சு வேலையை பார்க்குதுங்களா. அதுதான் இப்படி வளர்த்துக்கோணுங்க குழந்தைங்கள. ரொம்ப நீங்கள் உங்களுக்கு டார்ச்சர் ஆயிரும் குழந்தைங்கள ரொம்ப செல்லம் கொடுத்தா கொடுக்காதீங்க. சாப்பிட்ற விஷயத்தில் மெயினாக செல்லமே கொடுக்காதீங்க. நான் கொஞ்சம் கோபமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. எதுக்குன்னா சில இதெல்லாம் வந்து சின்னதுலேயே ஐந்தில் விளையாதுன்னா என்னமோ சொல்லுவாங்களே, ஐந்தில் விளையாது ஐம்பதில் விளையுமா. அதே மாதிரி எங்கள் அப்பா ஒரு பழமொழி சொல்லிக்கிட்டே இருப்பார், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு. அது இன்றைக்கி ரொம்ப கரெக்டாக போச்சுங்க. அவங்க அடித்து வளர்த்ததுனால இன்றைக்கி நாங்கள் நல்லாயிருக்கோம். அதே மாதிரி அண்ணன் தம்பிங்கனால அவங்களுக்கு அவங்களோட குடும்பம் பார்க்கவே நேரம் கரெக்டாக இருக்கும். நம்மளை யா எங்கெங்கே பார்க்குறதுக்கு நேரம் இருக்கும். அதனால் அப்பா சொன்ன பழமொழி அப்பா இல்லை, அவங்க முன்னோர்கள் சொன்ன பழமொழி கரெக்டாக ஆயிடுச்சு. அதனால் முன்னோர் முதியோர் பேச்சை கேளுங்க. நன்றி. என் குருநாதர் திருவடிகள் சரணம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரசம், அப்புறம் வந்து வாழைப்பூ பொரியல், அப்புறம் புடலங்காய் வாங்கி நாலஞ்சு நாள் ஆச்சு, வீணாயிட்டே இருந்தது. சரி இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு புடலங்காய் பொரியல். இந்த வாழைப்பூ பொரியல்லையே நான் காலையில் சுண்டல் சாப்பிட்டேன். அந்த சுண்டலையும் கலந்து விட்ருக்கேன், தெரியுதா உங்களுக்கு? அதுதான் மிச்சம் மிச்சம் மீதி இருக்கிறதா அப்படி போட்டுற வேண்டியதான். ஆனால் இந்த சாப்பாடு பார்த்தோன்னா இது என்ன எங்கள் வீட்லேயும் தானே செய்வாங்க, இது என்ன இந்த அக்கா இதெல்லாம் காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த அரிசி வந்து தூய மல்லி அரிசி. ஆனால் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சாதாரண சாப்பாடு மாதிரி இருக்குது. எனக்கே எனக்கு இன்னும் டவுட்டாகவே இருக்குது. ஆனால் அவரை நம்புகிறேன், அந்த கடைக்காரரை தான் நான் நம்புகிறேன். அவரே சொன்னார், நானே அப்படிதான்க்கா, எனக்கே டவுட் இருந்தது. நான் அவர்கிட்ட கே அவங்க வெ விளைய விற்கிறாங்க இல்லைங்களா, அங்கே போய் வாங்கியிருப்பார் போல இருக்குது, பேக்கெட் போட்டு நம்மளுக்கு விற்கிறாரு. அப்போ அவரே சொன்னார், நானே இப்படி தான்க்கா இது பண்ணிவிட்டு பார்த்தா நிறைய அரிசி ஒரே வகை மாதிரி இருக்குது, ஆனால் சத்துக்கள் வேறு வேறுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரசம் ஏற்கனவே அதில் வந்துருச்சு, இருந்தாலும் உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் பார்த்தீங்களா, சாதாரண சாப்பாடு மாதிரி இருக்குது, தூய மல்லி சாப்பாடாம் இது. அப்புறம் இது வந்து என்ன ஐயோ மறந்துட்டேன், வாழைப்பூ பொரியல். இது புடலங்காய். இதில் போட்டிருக்க மசாலா பொடி ரெண்டுமே வேறு வேறு, நான் பேசுகிறப்ப சொல்கிறேன் உங்களுக்கு. தயிர் ஜூஸு. இந்த தயிர் இன்றைக்கி யூஸ் ஆகாது, மோர் அடித்து குடிச்சிக்கலாம். ஆனால் இன்றைக்கி இது இருக்கிறதுனால இப்போ இது வேஸ்ட்டு, நாளைக்கு தான். என் குருநாதர் திருவடிகள் சரணம்.